Hi all, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சின்ன கதை ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் அந்த ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த கதை வந்து நான் எங்கே கேட்டேன் அப்படின்னா, ஆல் இண்டியா ரேடியோவில் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பேசுவார். ஸோ அந்த கதையை வந்து இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ ரொம்ப சிந்திக்கவும் வச்சுச்சு. ஸோ அதனால் அந்த கதையை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, மும்பையில் மும்பை சிட்டியில் ஒரு லேடி வந்து ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணும்போது ஆக்சுவலி அவங்க ஏறும்போது அவங்கள்ட்ட டிக்கெட் எடுக்கலை, அவங்க வேற ஒருத்தவங்க டிக்கெட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த டிடிஆர் வந்து செக்கிங்க்கு வராரு. சரி, வரிசையாக வரும்போது இவங்க இவங்கள்ட்டே வராரு. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த டிக்கெட் இவங்க நேமை சொல்லாமல் அந்த டிக்கெட்டில் இருக்க நேமே சொல்லிடுறாங்க. ஸோ அந்த டிக்கெட்டில் இருக்க நேமை சொல்லும்போது ஓகே அப்படின்ட்டு அவரும் ரைட்டு அப்படின்ட்டு டிக் பண்ணிட்டு போயிட்டாரு. சரி சரி அதான் போயிட்டாரு அப்படின்ட்டு சரி அவங்க உட்காந்துட்டாங்க. ஸோ அவங்க பக்கத்தில் இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க, என்ன உங்களோட ஒரிஜினல் நேமை சொல்லி கேட்குறாங்க. ஏன் உன் பேர் அது இல்லையே, நீ இந்த பேர் சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாம், அவங்க சொல்கிறாங்க, இல்லை இது என்னோட டிக்கெட் இல்லை, நான் வந்து எனக்கு இந்த டிக்கெட் கிடச்சிச்சு, நான் அதில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கும் போதே அவர் டிடிஆர் போயிட்டாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் டிடிஆர் வந்து போகலை. அவர் வந்து அந்த சைடில் நின்றுட்டு இருந்தார் அந்த டிடிஆர். இவங்களும் அவர் கேட்டதை, இவங்க சொன்னதை அவங்க அவர் கேட்டதை இவங்க பார்த்துட்டாங்க. ஸோ பார்த்துட்டு இவங்களே அவர்கிட்ட பக்கத்தில் திரும்ப வராரு, இவங்களும் எந்திரிச்சு நின்றுட்டாங்க. எந்திரிச்சு நின்றுட்டு, சாரி சார், இந்த மாதிரி ஒரு அவசரமாக வேலை அதனால தான் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு நின்று சொல்ல வந்ததுக்குள்ளே அவர் வந்து, எனக்கு தெரியுமா, நீ வந்து இது உன்னோட டிக்கெட் இல்லைன்றது எனக்கு தெரியும், நான் சே மும்பையில் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம், அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு அவசரமான வேலைக்காக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டிக்கெட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரியும், அதனால தான் நானே டிடிஆர் விஷயத்தில் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு இந்த கதை முடியும். ஸோ ரொம்ப ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய கதை. ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ அதான் ஷேர் பண்ணலான்ட்டு. Thank you, bye.